பயந்த விஷயம் என்னன்னா, இப்போ 2-3 தடவைகள் நான் வீடியோ அப்லோட் பண்ணிட்டேன். சம்டைம் அது நம்மளோட யூடியூப்பே இதோட ஒரு வீடியோவுக்கு நமக்கு இந்த சீன் தான் அவங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லி நமக்கு யூடியூப்பால் அப்படி வந்துகண்டா நம்ம அதை டெலிட் பண்ணி போட்டு நம்ம அப்லோட் பண்ணலாம். நான் வீடியோ அப்லோட் பண்ணி அதை பப்ளிஷ் பண்ண உடனே டெலிட் பண்ணக்குள்ளே என்ன சொன்னால் நமக்கு நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே நோட்டிஃபிகேஷன் போயிருக்கும். இப்போ அவங்க யோசிப்பாங்க, என்ன வீடியோ அப்லோட் ஆகுது, வீடியோ வருது எங்களுக்கு, ஆனால் வீடியோ நம்ம பார்க்க போகக்குள்ள வீடியோ இல்லை என்று சொல்லி அவங்களும் ஒரு குழப்பமான நிலையில இருந்துப்பாங்க. நம்மளோட யூடியூப் சேனலுக்கே பிரச்சனை வரும்னு சொன்னால் சில விதிமுறைகளை அவங்க வச்சுருக்காங்க. இந்த வீடியோ, இந்த கண்டென்ட் அது உங்களுக்கு என்ன சொல்கிறேன், எல்லாருக்கும் சமூகத்துக்குள்ளே கொண்டு போய் சேர்க்கலாம் இந்த கண்டென்ட் சொல்கிறாங்க அவங்க. வணக்கம், நான் உங்களிங்கா. என்னென்னு சொன்னால் நான் இப்போ கடைசியாக ஒரு போட்ட ஒரு வீடியோவால் யூடியூப்பால் வந்து தடை என்று சொல்லலாம். அந்த வீடியோ என்னோட மகண்ட வீடியோ தான். எப்படி ஒரு 6-7 தரம் அப்லோட் பண்ண நான் அப்லோட் பண்ண பண்ண யூடியூப்பால் எனக்கு என்னென்னு சொல்கிறேன், அதை யூடியூப் அந்த வீடியோ போட முடியாதுன்னு சொல்லி அந்த யூடியூப்பால் அந்த கண்டென்ட்டை ரிமூவ் பண்ணிட்டாங்க. அப்படியே ரிமூவ் பண்ணி எனக்கு ஒன்றுமே விளங்கலை. இதோட அந்த அதுதான் கடைசி வீடியோன்ற ஒரு நிலப்பாட்டெலாம் எனக்கு இருந்தது. இதோட இந்த யூடியூப் ஜேர்னி முடியுதான்ற ஒரு கட்டத்தை தான் நான் வந்து நான் ஏன்டா அவ்வளோ எனக்கு ஒன்றுமே புரியலை. அப்போ நானும் வீடியோ அப்லோட் பண்ணி கொண்டு இருந்தேன்னா இந்த வீடியோக்குள்ளே என்ன இருக்குது, ஏன் இந்த வீடியோ ஒரு என்ன சொல்கிற ஒரு வயலண்ட் கண்டென்ட் சொல்லி யூடியூப் எனக்கு சொல்கிறாங்க எனக்கு விளங்கலை. அந்த வீடியோக்குள்ளே ஒரு சந்தோஷமான ஒரு விஷயத்தை தான் நான் பகிர வந்து நான் உங்களோட கோஆப்ரேஷன் வரல, எனக்கு அந்த லிமிட்டட்ன்ற ஒன்றும் வரல. வீடியோலாம் அப்லோட் பண்ணி எல்லாம் கிளியர். ஆனால் கடைசியாக அதை பப்ளிஷ் பண்ண போகலாம் பிரச்சனை வந்தது. பப்ளிஷ் பண்ணிய உடனே ஒரு எப்படி ஒரு 2 நிமிஷத்தால் அந்த வீடியோ டிலீட் ஆயிரும், அதாவது ரிமூவ் பண்ணிடுவாங்க, வீடியோவே தூக்கிட்டாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இதுக்கான ஒரு தெளிவான விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஏன் வீடியோ போடுறதுக்கான தாமதமானது, அப்போ ஏன் எனக்கு யூடியூப்பால் இப்படி ஒரு தடை வந்ததுன்னு சொல்லி தொடர்ந்து பேசுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோவில் எடுத்தாச்சு, எல்லாம் கிளியர், எடிட் பண்ணியாச்சு. எடிட் பண்ணி அப்லோட் பண்ண போகக்குள்ளே ஒரு பிரச்சனையும் இல்லை. வீடியோவில் எடுத்து அப்லோட் பண்ணியாச்சு. எனக்கும் என்ன சொல்கிறது, தம்பியில் ஒரு வீடியோன்னு சொல்லக்குள்ள எல்லாரும் எதிர்பார்த்த ஒரு வீடியோ. இப்போ எங்கள் தம்பியில் மொட்டை வலிச்சு அவருக்கு அந்த முடியெல்லாம் எடுத்து அதை தாண்டி எல்லாமே புதுடு போட்டு ஒரு எல்லாரும் வந்தவங்க எல்லாரும் சாப்பிட்டு அந்த ஒரு சந்தோஷமான நிகழ்வுன்றக்குள்ளே என்ன சொல்கிறது எதிர்பார்த்து கொண்டு இருந்தவங்க எங்களோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே. அப்போ அதை கட்டாயம் மொத்தமாக எல்லாத்தையும் காட்டணும்னா நான் யோசிச்சேன். நான் அப்படி ஒரு யோசிச்சதெல்லாம் இப்படி ஒரு வீடியோ நான் கிரியேட் பண்ணேன். நான் ரெண்டு பாட்டை தான் அந்த வீடியோ எடுத்தேன் நான். அப்போ முதல் பாட்டில் என்ன சொன்னால் இப்போ வந்தது தம்பியை மொட்டை வலிக்கிற சீன். அடுத்தது அதுக்குள்ளே வந்த சீன் என்ன சொன்னால் அரப்பு வைக்கணும்னு சொல்லுவாங்க அந்த முடி வலிக்கிறதுக்கு, அதெல்லாம் இருந்தது எல்லாமே. அப்போ எல்லாம் கிளியர். இதில் வயலண்ட் கண்டென்ட்ன்ற மாதிரி எனக்கு ஒன்றும் தோணலை இதில். அப்போ எல்லாம் கிளியர்னு தான் நான் வீடியோ அப்லோட் பண்ணிட்டேன். அப்படி மொத்தமாக எடுத்துகிட்டு முடிஞ்ச பிறகு அந்த வீடியோ ரிமூவ் ஆகிட்டுன்னு சொல்லி எனக்கு மெசேஜ் வந்தது யூடியூப்பால். யூடியூப்பால் அப்படி மெசேஜ் வர நானும் என்னடா எனக்கு ஒரு அதிர்ச்சி இதாகிட்டு, இப்படி அந்த அதுக்குள்ளே என்ன இருக்குது இந்த வீடியோக்குள்ளே, இவ்வளோ வயலண்ட் கண்டென்ட் இதுக்குள்ளே என்ன இருக்குது இதுக்குள்ளேன்னு சொல்லி எனக்கும் விளங்கல் வேண்டும். அப்போ நானும் சம்டைம் திருப்பி இருக்கு அப்லோட் பண்ணி பார்ப்போம் என்று சொல்லி அப்போ நானும் ஒரு என்ன சொல்கிறேன் சொல்ல போனால் ஒரு 6-7 தடவை நான் அப்லோட் பண்ணி பண்ணி பார்த்தேன். நான் சொல்கிறேன் கடைசி வரைக்கும் அது பப்ளிஷ் பண்ணி இல்லாமல் தான் போயிட்டு அப்போ ஒன்றும் முடியல. இப்போ இங்கேயும் ஒருத்தரும் இல்லை. இப்போ திவாவும் ஜாஃப்னா போயிட்டாரு. ஃபோன் பண்ணி கேட்டேன் அவ்வளோ எப்படின்னு சொல்லக்குள்ள. அப்போ பிரலான்னு சொன்னேன், இப்போ ஓமண்ணா அப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, முடி வலிக்கிற சீன் அதில் போட இல்லாது, வேறு இதில் என்ன இருக்குது, நம்ம ஒன்று என்ன செஞ்சோம்ன்ற ஒரு ஒரு குழப்பமான நிலைப்பாட்டில் இருக்குது. இப்போ என்னென்னா இப்போ அந்த ஒரு ஒரு வீடியோவுக்கு நமக்கு இந்த சீன் தான் அவங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லி நமக்கு யூடியூப்பால் அப்படி வந்துக்கண்டா நம்ம அதை டிலீட் பண்ணி போட்டு நம்ம அப்லோட் பண்ணலாம். இது ஒன்றுமே நமக்கு சொல்லாமல் வீடியோ ரிமூவ் பண்ணக்குள்ளே நமக்கு அது ஒரு குழப்பமான நிலைப்பாடெலாம் இருக்குது. பயந்த விஷயம் என்னன்னா, இப்போ 2-3 தடவைகள் நான் வீடியோ அப்லோட் பண்ணிட்டேன். சம்டைம் அது நம்மளோட யூடியூப்பே இதோட முடியும் போல் நம்மளோட ஜேர்னி. இந்த எல்லா விஷயங்களும் நம்மளுக்கு தெரியாது உண்மையாகவே. நம்ம காலம் போக போக தான் அதுக்கான சில விஷயங்கள் நமக்கு தெரியும். அப்போ தாண்டி என்ன இருக்குது இந்த வீடியோவிலண்டு நானும் யோசிச்சு கொண்டு இருந்தேன். அப்போ திருப்பி நான் ஒரு தடவை என்னென்னா ரிக்வஸ்ட் பண்ணேன் நான் யூடியூப்புக்கு, என்னன்னு சொல்லுங்க எனக்கு இதில் விளக்கத்தைன்னு சொல்லி. அடுத்தது வீடியோ அப்லோட் பண்ண உடனே நமக்கு டிலீட் பண்ணால் ஓகே பிரச்சனை இல்லை. ஆனால் வீடியோ அப்லோட் பண்ணி அதை பப்ளிஷ் பண்ண உடனே டிலீட் பண்ணக்குள்ளே என்னென்னு சொன்னால் நமக்கு நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே நோட்டிஃபிகேஷன் போயிருக்கும். நோட்டிஃபிகேஷன் போன உடனே அவங்களுக்கு வீடியோ என்ன சொல்கிறோம், அவங்க வீடியோ சம்டைம் கிளிக் பண்ணி பார்க்கக்குள்ள இல்லாமல் போயிருக்கும் யூடியூப்பில். இப்போ அவங்க யோசிப்பாங்க என்ன வீடியோ அப்லோட் ஆகுது, வீடியோ வருது எங்களுக்கு, ஆனால் வீடியோ நம்ம பார்க்க போகக்குள்ள வீடியோ இல்லை என்று சொல்லி அவங்களும் ஒரு குழப்பமான நிலையில இருந்துப்பாங்க. அதுக்காக தான் முக்கியமாக நான் வீடியோ செய்ய வந்த காரணம் அதுதான். அதை தாண்டி இப்போ எங்களை போல் ஒரு யூடியூபர்ஸ் அவங்களும் வீடியோ அப்லோட் பண்ணுறவங்களுக்கும் ஒரு ஒரு உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் நான் அந்த இதை சொல்ல வந்தேன். நான் இப்போ 6 தரம் நான் அப்லோட் பண்ணிட்டுக்குள்ள 6 தரம் நோட்டிஃபிகேஷன் போயிருக்கும் அவங்களுக்கு, அதான் நான் சொல்ல வரேன். அதையும் தாண்டி இப்போ எங்கள் தம்பிக்கு தெரிஞ்ச ஒரு டசாலி என்று நம்மளோட ஃப்ரெண்ட் புடியன் தான், அது தம்பியோட ஃப்ரெண்ட் புடியன். இப்போ அவரும் நானும் அவரும் எடிட் பண்ணுறவர், சில விஷயங்கள் அவருக்கு தெரியும். இப்போ அவரும் கூட இந்த வீடியோ எடுத்து நாங்கள் என்ன சொன்னால் இப்போ பார்ட் பார்ட்டாக அதை கட் பண்ணி கட் பண்ணி அப்லோட் பண்ணாங்க. அப்படி அப்லோட் பண்ணி எந்த சீனில் பிரச்சனை இருக்குன்ற மாதிரி பார்த்துனாங்க. அப்போ பார்க்கக்குள்ள இப்போ தம்பியை நாங்கள் இப்போ என்ன சொல்கிறோம், இப்போ அவரை மொட்டை வலிக்கிற சீன் கத்தியை வச்சு இப்போ அந்த சீனை நேரத்தில் ஏற்கனவே எடுத்தாச்சு. அவரை குளிக்க வாக்குறது அந்த சீனை எடுத்துட்டோம். ஏன்னா தண்ணிக்குள்ளே அதை வச்சு அவரை குளிக்க ஆகக்குள்ள அது காட்ட முடியாதுன்ற மாதிரி எங்களுக்கு ஒரு ஐடியா வந்தது. அப்போ அதால் அதே அந்த சீனையும் எடுத்துட்டு நாங்கள். அதுக்கு பிறகு என்ன சொன்னால் 23 நிமிஷம் இருந்த வீடியோவை அப்போ நாங்கள் ஒரு 16 நிமிஷமாக மாற்றினாங்க. 16 நிமிஷத்துக்குள்ளே சுருக்கி எடுத்துனாங்க. 16 நிமிஷத்து வீடியோ தான் நான் அப்லோட் பண்ணேன். நான் எப்படி ஒரு 6வது தடவை நினைக்கிறேன் நான் சொல்கிற விஷயம். அப்போ அப்படி அந்த 16 நிமிஷம் இருக்கிற வீடியோ அப்லோட் பண்ணியும் கூட அதுவும் சக்ஸஸ்ஃபுல் ஆகலை. எனக்கு யூடியூப்பால் வந்த மெசேஜ் என்னென்னு சொன்னால் உங்களோட கண்டென்ட் ஒரு ஒரு வயலண்ட் கண்டென்ட், அடுத்தது சைல்டு சேஃப்டி போலீஸுக்குள்ளே வரும் இந்த கண்டென்ட் இது போட முடியாதுன்னு சொல்லி இப்போ நிறைய தரம் ஒவ்வொரு தடவும் நான் அப்லோட் பண்ணக்குள்ள இப்படி தான் மெசேஜ் வந்தது. அப்போ மெசேஜ் வர நான் திருப்பி ரிக்வஸ்ட் பண்ணேன் நான் யூடியூப்புக்கு, என்ன என்ன விளக்கம் எனக்கு இதுக்கான தெளிவாக எந்த இடத்துல எனக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு இது ஆப்ஷன் இருந்தது. அப்போ நான் ரிக்வஸ்ட் பண்ணேன் நான் இங்கே நம்மள என்ன பிள்ளை இருக்குன்னு பாவம் உண்டு. எனக்கு ஒரு குழு ஒன்று தந்தவங்க அவங்க என்னன்னு சொன்னால் ஒரு 8வது நிமிஷத்தில் அந்த வீடியோ பாருங்கள் நீங்கள், அது அப்படிப்பட்ட ஒரு சீன்கள் தான் எங்களுக்கு வயலண்ட்மாக இருக்குது எங்களுக்குன்னு சொன்னவங்க அவங்க. அது சொல்லக்குள்ள நான் அப்போ அந்த சீனை போய் பார்க்கக்குள்ள அந்த சீன் என்னென்னு சொன்னால் அரப்பு வைக்கிற சீன். எங்கள் மகனுக்கு அது அரப்பு வைப்பாங்க தலையில் அந்த மொட்டை வலிக்கிறதுக்காக. அப்போ அரப்பு வச்சு அப்படி தலையில் அப்படி தேய்க்கக்குள்ள அது அப்படி என்னுடைய தலையில் அவருக்கு அப்படி எதுவும் அவங்களுக்கு ஒரு யோசனை வருதாங்க, தலையில் குட்டுற மாதிரியோ இல்லை தலையில் ஏதோ செய்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு யோசனை வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அவங்க சொல்லக்குள்ள முழங்கு எனக்கு இதுக்கு முதல்ல எனக்கு அது ஒரு வயலண்ட் கண்டென்ட்ன்ற மாதிரி எனக்கு தோணலை. உண்மையா நமக்கு பார்க்கக்குள்ள வீடியோ நான் செய்யக்குள்ள தோணலை, அதை அப்லோட் பண்ணக்குள்ளேயும் தோணலை. ஆனால் அவங்க சொல்லக்குள்ள சொன்ன பிறகு நான் போய் பார்த்தோடனே உண்மையாகவே நமக்கு அது வயலண்ட் கண்டென்ட் இல்லை, அது அப்படி இல்லை. ஆனால் என்ன சொல்கிறோம், அப்படி பார்க்கக்குள்ள அது ஒரு வித்தியாசமாக தான் இருக்கும் உண்மையாகவே. அப்படி தலையில் அப்படி வச்சு அவங்க அப்படி தலையில் அப்படி சும்மா அப்படி தண்ணி வைக்கக்குள்ள அது அது தலையில் கொட்டுற மாதிரி இருக்குது. அப்படி ஒரு மாதிரி இருந்துக்கு எனக்கு பார்க்குறதுக்கு. அப்போ அப்படி எதையாச்சும் வேறு சீனுகள் இருந்தாலும் கூட எல்லாத்தையும் நான் டெலிட் பண்ணிட்டு இதை நான் போட்டேன். நான் கடைசியாக அப்லோட் ஆனது வீடியோ. ஆகி ஒரு இதுவும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை. வீடியோ ஒரு 11 நிமிஷம் நினைக்கிறேன், 11 12 நிமிஷம் நினைக்கிறேன். அதுக்குள்ளே வந்த வீடியோ தான் அந்த வீடியோ. அப்போ அவ்வளோ சுருக்கி அந்த வீடியோ நான் உங்களுக்கு போட்டேன். இப்போ ரெண்டாவது வீடியோ நான் அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ண முதல்ல இந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்லணும்னா நான் வந்தேன். நான் சம்டைம் ரெண்டாவது வீடியோக்கு இது பிரச்சனை வருமோ, நம்ம வீடியோ ஒன்று கிரியேட் பண்ணுறோம், அது ஹாப்பியாக தான் கிரியேட் பண்ணுறோம். அதுக்குள்ள ஒரு என்ன சொல்கிறோம், நம்மளோட தப்பான விஷயத்தை நம்ம போய் செய்ய மாட்டோம். எப்படி ஒரு 10-15 நேரம் பார்ப்போம், அதை எடிட் பண்ண பிறகும் பார்ப்போம் என்ன இருக்குது அந்த வீடியோக்குள்ளே, சம்டைம் தப்பாக பேசியிருக்கோமா நம்ம, இது என்ன செஞ்சிருக்கோம் நம்ம என்ற விஷயங்கள்லாம் கட்டாயம் பார்ப்போம். ஆனால் சில விஷயங்கள் நமக்கு எல்லாமே விளங்காது. இப்போ சொல்ல போகக்குள்ள சில விதிமுறைகள் நமக்கு தெரியாது, என்ன இருக்குது இந்த வீடியோக்குள்ள சில விஷயங்கள் தடை செய்யப்பட்டிருக்கு யூடியூப்பாலன்னு சொல்கிறது எல்லாருமே எல்லாத்தையும் படிக்கக்கூடிய மாதிரி இல்லை. நம்ம சொல்ல உதாரணம் சொல்ல போனால் நம்ம கற்றது கையளவுன்னு சொல்லலாம், கல்லாத உலகளவுன்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்குது யூடியூப்பில், எல்லா விஷயங்களும் நம்மளுக்கு தெரியாது. அதுதான் இருக்கிற பிரச்சனை. அப்போ இதுக்குள்ளே வார என்ன சொல்கிறோம், நம்ம செய்கிற கண்டென்ட் இது ஒரு என்ன சொல்கிறது, இதுக்குள்ளே சின்ன பிரச்சனைகள் இருக்குது, இந்த வீடியோ போடலான்னு சொல்லி அப்படி தெரிஞ்சிருந்தால் நம்ம வீடியோ அப்லோட் பண்ண மாட்டோம் கட்டாயம். நம்மளோட யூடியூப் சேனலுக்கே பிரச்சனை வரும்னு சொன்னால் யாரும் அப்லோட் பண்ணுவாங்களா இந்த வீடியோ? கட்டாயம் அப்லோட் பண்ண மாட்டாங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க இப்போ யூடியூப் செய்கிறவங்களா இருந்தால் அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அப்போ இப்படியான ஒரு என்ன சொல்கிறது, இப்போ சின்ன பிள்ளைகள வீடியோ எடுக்கக்குள்ள கட்டாயம் சரி எல்லாத்தையும் பார்க்கணும் நம்ம. வேற ஒன்றும் இல்லை, அந்த தலையில் நான் சொன்ன மாதிரி அந்த அரப்பு வைக்கக்குள்ள கொஞ்சம் அவங்க அப்படி ப்ரெஸ் பண்ணக்குள்ள இது கொஞ்சம் இன்னும் தலையில் குற்றமாக இருந்திருக்கு அவங்களுக்கு, அதுதான் தோணிருக்கு. அதுதான் கொஞ்சம் அவங்களுக்கு அந்த சைல்டு வயலன்ஸ் கண்டென்ட் அப்படி அவங்களுக்கு தோணிருக்கு. We think your content violent வந்திருக்கு பாருங்க, சைல்ட் சேஃப்டி போலீஸ் இப்படி தான் வந்தது எனக்கு ஃபர்ஸ்ட் டைம். வீடியோ சரியான வீடியோ தான், பார்க்கக்குள்ள தப்பாக தோணுது. அந்த வீடியோ கொஞ்சம் எப்படியும் செக் பண்ணுங்கள், நிறைய டைம் செக் பண்ணி தான் நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணணும். இப்போ இன்றைக்கு நான் அந்த ரெண்டாவது பார்ட் 2 வீடியோ நான் அப்லோட் பண்ண மாட்டேன். இப்போ நாளைக்கு தான் நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுவேன். நான் சொன்ன மாதிரி அந்த வீடியோக்கு சம்டைம் வேறு என்ன பிரச்சனை வருமோன்னு தெரியாது. வீடியோ கிளியர் இல்லை, ஒன்றுமே இல்லை அந்த வீடியோவில். நம்மளோட கலாச்சாரம் சார்ந்தால் தான் அந்த நிகழ்வு இருக்குது, தாண்டி வேறு ஒன்றும் இல்லை. நமக்கு தெரியாத விஷயங்களும் இருக்கும். சில விஷயங்களை தடை செஞ்சிருக்காங்க யூடியூப், எதுக்காக நம்ம தடை வைக்காங்கன்னு சொல்லி வீடியோ போட்ட அப்புறம் தெரியும் நமக்கு. அதுக்கப்புறம் நம்ம அதுக்கான நடவடிக்கை எடுக்கலாம். அப்போ ரெண்டாவது வீடியோ இப்போ நாளைக்கு எப்படி நான் போடுவேன்.
இவ்வளவு நேரம் பொறுமையாக எங்களோட வீடியோ பார்த்த உங்களுக்கும் நன்றிகள். இந்த வீடியோ நம்ம பர்ஃபெக்டாக செய்கிறோம், ஒரு 100% இதில் பிள்ளை இல்லைன்னு சொல்லி நம்ம அப்லோட் பண்ணுறோம். இருந்தும் கூட யூடியூப் சில விதிமுறைகளை அவங்க வச்சுருக்காங்க. இந்த வீடியோ, இந்த கண்டென்ட் அது உங்களுக்கு சொல்கிறேன், எல்லாருக்கும் சமூகத்துக்குள்ளே கொண்டு போய் சேர்க்கலாம் இந்த கண்டென்ட் சொல்கிறாங்க அவங்க என்று சொல்லக்குள்ள அது உண்மையாகவே ஒரு நல்ல விஷயம். என்னோட இப்போ எல்லாம் நமக்கு தெரியாதானே, சில விஷயங்கள் ஒரு தப்பாக போய் சேர்ந்துடப்படா சமுதாயத்துக்குன்னு சொல்கிறதுல அவங்க ஒரு இதாக இருக்காங்க. அப்போ அது ஓகே. அப்போ அது நம்மளுக்கும் அதில் ஒரு சேஃப்டி தான். உண்மையாகவே நம்மளோட கண்டென்ட் ஒரு தப்பான கண்டென்ட் இருக்கப்படாண்டு எப்பயும் நமக்கு இருக்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு பாரிய பொறுப்பு இருக்குது. அப்போ யூடியூப்புக்கு அவங்க அப்படி செய்கிறாங்க. அப்போ நீங்கள் வீடியோ செய்கிறவங்க நீங்கள் கட்டாயம் கொஞ்சம் என்ன சொல்கிற சில விஷயங்களை பார்த்து செய்யுங்க. வேற ஒன்றும் இல்லை சொல்கிறதுக்கு. அப்போ இதோட நாங்கள் எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். அப்போ எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் லிங்கா. பாய்.